அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தின்படி நவகிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றையோட காரணி ஆவார். இந்த புதன் கிரகங்களிலேயே சந்திரனுக்கு அடுத்ததா வேகமா ராசியை மாற்றக்கூடியவர். இந்த புதன் தற்போது சிம்ம ராசியில பயணிச்சுட்டு வராரு. இந்த நிலையில இந்த புதன் செப்டம்பர் 15ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியான கன்னி ராசிக்குள்ள நுழைய உள்ளாரு. அதை தொடர்ந்து கிரகங்களுடைய தலைவனா கருதப்படுற சூரியன் செப்டம்பர் 17ஆம் தேதி கன்னி ராசிக்குள்ள நுழைய உள்ளாரு. இதனால கன்னி ராசியில புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையால புதாதித்ய ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த ராஜயோகம் ரொம்பவே சிறப்பானது. புதாதித்ய யோகம் அப்படின்னா என்னன்னா, சூரியனும் புதனும் ஒரே வீட்டில் இடம்பெறும் நிலையை குறிக்குது. செல்வாக்குமிக்க இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில ஒரு கட்டத்துல இணையும் போது அந்த ஜாதகக்காரர் புதாதித்ய யோகம் பெறுவதாகவும், இந்த யோகத்தால அவர் புத்திசாலியாகவும் திறமைசாலியாகவும் மாறுவதாகவும் கணிக்கப்படுது. அதே நேரம் இந்த யோகம் ஒரு சிலருக்கு கிரகநிலை காரணமா எதிர்மறை விளைவுகளையும் உண்டாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அறிவு, செல்வம், புகழுக்கு உரிய ஒரு கிரகமா புதன் பார்க்கப்படுது. அதே நேரம் சூரியன் செல்வாக்கு, ஆளுமை, படைப்பாற்றல், தலைமை பண்புக்கு உரிய கிரகமா பார்க்கப்படுது. ஆக இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே கட்டத்துல இணையும் பொழுது புதாத்திய யோகம் அப்படின்ற யோகத்தை உண்டாக்கி ஜாதகக்காரர்களுக்கு நன்மைகள் பல அளிக்குது. சூரியன் இந்த ஜாதகக்காரருக்கு அரச வாழ்க்கையை அளிப்பாரு. அதே நேரம் புதன் அவர்களை ஆற்றல் மிக்கவராகவும் வலிமை மிக்கவராகவும் மாற்றுவார். போதுமான செல்வத்தை அளிச்சு அந்த நபரை செல்வந்தராக மாற்றும் பண்பு இந்த யோகத்துக்கு உண்டு. தனி ஒரு நபருடைய ஜாதகத்துல புதனுடன் சூரியன் இணையறதுனால உண்டாகும் செல்வாக்கு அவர்களை ஆன்மீகவாதியாகவும் ஆளுமை மிக்கவராகவும் மாற்றும். அதே நேரம் சனி, ராகு மற்றும் கேது இந்த புதாதித்ய யோகம் கொண்டவர்களுடைய ஜாதகத்துல ஆதிக்கம் செலுத்தினா ராஜயோக பலனையும் இவர்கள் பெறக்கூடும். கிரகம் நீச்சம் பெறும் நிலையில நீடிக்கும் வரை இந்த யோகம் நீடிக்கும். பின்னர் யோகம் முடிவுக்கு வரும். குறிப்பிட்ட இந்த யோகம் நீடிக்கும் காலத்துல யோகம் பெற்ற நபர் தொட்ட காரியங்கள் வெற்றியில முடிவடையும். அதிர்ஷ்டம் அவர்கள் பக்கம் இருக்கிற நிலையில செய்யும் காரியங்கள் எல்லாமே இவர்கள் வெற்றியை காண்பாங்க. தொழில் வளர்ச்சி, குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படின்னு பல்வேறு நன்மைகளையும் இவர்கள் பெறுவாங்க.
புதனோட சூரியன் இணையதுனால உண்டாகக்கூடிய இந்த புதாதித்ய யோகம் குறிப்பிட்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் தனி ஒரு நபருக்கான பலனை அளிக்குது. புதாதித்ய யோகத்துடைய நற்பலனை பெற புதன் மற்றும் சூரியன் இரண்டும் ஒருவருடைய ஜாதகத்துல மங்களகரமான கட்டத்துல இடம் பெறணும். அதாவது கேந்திர மற்றும் திரிகோண வீடுகள்ல இந்த சேர்க்கை நிகழ்வது நல்ல பலனை அளிக்கும். அதே நேரம் 6, 8 மற்றும் 12வது கட்டத்துல இந்த இரண்டு கிரகங்களும் இடம் பெறது கூடாது. மேலும் நீச்ச ராசியான துலாம் மற்றும் மீனத்துல இந்த இரண்டு கிரகங்களும் இடம்பெறுதல் கூடாது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் எல்லா ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் திடீர் நிதி நன்மைகளையும் தொழில்ல முன்னேற்றத்தையும் பெற இருக்காங்க. அதோட நீண்ட காலமா சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேர்ற வாய்ப்பும் இருக்கு. இப்போ கன்னி ராசியில உருவாகும் புதாதித்ய ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல முதல்ல தனுசு ராசி. தனுசு ராசியின் 10வது வீட்டில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையால புதாதித்ய ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்துல நல்ல வெற்றியை பெறுவாங்க. தொழிலில் இருந்த பதற்றம் நீங்கும். செல்வாக்குமிக்க நபருடைய முழு ஆதரவையும் இவங்க பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில் செய்யறவங்க நல்ல லாபத்தையும் பெறுவாங்க. வேலை செய்யறவங்க கூட வேலை செய்பவர்களுடைய முழு ஆதரவையும் பெறுவாங்க. மாணவர்கள் படிப்புல ரொம்பவே சிறந்து விளங்குவாங்க. வாழ்க்கை துணையுடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். அடுத்ததா மகர ராசி. மகர ராசியுடைய 9வது வீட்டில் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையால புதாதித்ய ராஜயோகம் உருவாக இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா பங்கேற்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரிபவர்கள் வேலை தொடர்பா நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவீங்க. இந்த காலத்துல எடுக்க எந்த ஒரு முடிவுகளும் நல்ல பலன்களை தரும். தொழில் ரீதியா சிறப்பா இருக்கும். நிதி ரீதியா நல்ல முன்னேற்றத்தையும் காண்பீங்க. அடுத்ததா கன்னி ராசி. கன்னி ராசியினுடைய முதல் வீட்டில் புதன் மற்றும் சூரியனுடைய சேர்க்கையால புதாதித்ய ராஜயோகம் உருவாக இருக்கு.
இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்துல பிரபலமா ஆவீங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். தொழில் அதிபர்களுடைய பண பிரச்சனைகள் தீரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நிதி நன்மைகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு இனிமையா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மொத்தத்துல உங்க வாழ்க்கையே நல்லபடியா மாறும்.